அன்பிற்கு இனியவர்களுக்கு வணக்கம். தஞ்சையிலிருந்து உங்கள் வி சிவா. இன்றைய சிறுகதை மீண்டும் ஜனிப்பாய். எனக்கு என்னமோ ரொம்ப பயமா இருக்குமா, அந்த ஆள் ரொம்ப மோசமா, அவனை போய் பகைச்சிக்கிட்டு. நீங்க பேசாம இருங்கம்மா, நாம அடங்கி போய் அடங்கி போய் தான் இன்னொரு சுதந்திரத்துக்கு இயங்க வேண்டிய நிலையில கொண்டாந்து விட்டுடுச்சு இப்போ என்ற மகளை ஆச்சரியமாக பார்த்தாள் செங்கமலம். ஆச்சரியம் கலந்த பயம். தன் அம்மாவுக்கு ஏற்படாத ஒன்று, தனக்கு ஏற்படாத ஒன்று தன் மகளுக்கு அழுத்தப்படும் போது எழுந்து நிற்க விம்மும் ஆர்வம், அநீதிக்கு எதிராக ஆணாகவே இருந்தாலும் எதிர்த்து நிற்கும் பாங்கு. என்னம்மா அப்படி பாக்குறீங்க? உங்க மகளா இப்படி பேசுறேன்னா நான் பேசினாதான் என்னோட பிள்ளைங்க நாளைக்கு பேசுவாங்க, பூரண சுதந்திரம் கிடைக்கும். அதனால தான் நான் வேலை பார்க்குற ஒவ்வொரு ஊர்லேயும் சுதந்திர தினத்தன்னைக்கு உண்மையிலேயே நாட்டுக்காக இந்த சுதந்திரத்திற்காக பாடுபட்ட தியாகிகளை கூப்பிட்டு ஸ்கூல்ல கொடியேற்ற சொல்றேன். நாட்டு பற்ற தேசப்பற்ற பிள்ளைகளுக்கு எடுத்து சொல்லி வளர்க்கிறேன். அப்படித்தான் இந்த ஊர்லேயும் எங்க ஸ்கூல்ல வர்ற பதினஞ்சாம் தேதி கொடியேற்ற தியாகி சுந்தரமூர்த்தி பிள்ளையை கூப்பிட்டிருக்கேன் என்றால் ஆணித்தரமாக. உனக்கு வேணும்னா சுந்தரமூர்த்தி பெரிய மனுஷனா தெரியலாம், ஊருக்கு கேசவமூர்த்தி தான் பெரிய மனுஷனா தெரியறான். அவன் சொல்லுக்குத்தானே எல்லோரும் இங்க ஆடுறாங்க. வந்த இடத்துல நாம ஏன் போய் ரொம்ப விலைக்கு வாங்கிக்கிட்டு? ஜெயந்தி திரும்பி பார்த்த பார்வையில் அம்மாவின் வாய் அடைபட்டு போனது. ஒரு நிமிஷம் முகமலர்ந்து நிதானமாக வந்து அம்மாவுக்கு எதிரில் உட்கார்ந்து கொண்டாள் ஜெயந்தி. குமுறிய எரிமலை அணைந்து குளிர்ந்து போனது போல் தோன்றியது செங்கமலத்துக்கு. அதுக்கில்லேடி பெண்ணே, என்னோட கவலையெல்லாம் உன்னை பத்தி தான். நமக்குன்னு யாரு இருக்காங்க? பிள்ளைங்களுக்கு நீ ஒரு நல்ல டீச்சரா இருந்தா கூட எனக்கு நீ ஒரு குழந்தையம்மா, குழந்தை. விழிகளில் நீர்ப்படலம், தாயின் பாசம் அதில் பரிமளித்தது. ஜெயந்தியும் பெண்தானே, கொஞ்சம் நெகிழவே செய்தாள். சரிம்மா, நீ எதுக்கும் கவலைப்படாத, நான் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துடுறேன் என்றபடி கைப்பையை எடுத்துக்கொண்டு தோளில் அதை மாட்டிக்கொண்டு புறப்படவும் கதவை யாரோ தட்டும் சப்தம் கேட்கவும் சரியாகவே இருந்தது. நீ இருமா, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன் என்றபடி எழுந்தாள் செங்கமலம். வேண்டாம் வேண்டாம், நீ இருமா, நான் போய் விசாரிச்சுட்டு அப்படியே ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துடுறேன் என்றபடி நடந்து வந்து கதவை திறந்தாள் ஜெயந்தி. எதிரே கேசவமூர்த்தி. பின்பக்க முடியெல்லாம் பிரயாசைப்பட்டு இழுத்து வந்து தன் முன்பக்க நெற்றியில் படிய விட்டிருந்தார். தோளில் துண்டு, நெற்றியில் திருநீர், நடுவில் குங்குமம். அவருக்கு பின்னால் இளைய பாரதத்தின் சில விழுதுகள். சுமக்க வேண்டியவர்களை விட்டுவிட்டு நுனி மழுங்கி போய் ஆடிக்கொண்டிருக்கும் விழுதுகள். ஓ, நீ தான் அந்த டீச்சர் அம்மாவா? உள்ள போய் பேசலாமா என்றபடி அவளை விலக்கிவிட்டு பதிலுக்கு கூட எதிர்பாராமல் விடு விடுவென வீட்டிற்குள் நுழைந்தார் கேசவமூர்த்தி.
ஒரு கையில் துண்டை பிடித்து கொண்டு ஒரு கையால் வேஷ்டியை முழங்கால் வரை தூக்கி பிடித்து கொண்டு நடந்து போனது தன் பணத்தால் செல்வாக்கால் எதையும் சாதிக்க முடியும் என்று சொல்லாமலேயே உணர்த்தியது ஜெயந்திக்கு. ஒரு நிமிஷம் தன்னை சுதாரித்து கொண்டவள் அவரை பின்தொடர்ந்து ஓடினாள். அதற்குள் அங்கு கிடந்த நாற்காலியில் உட்கார்ந்து கொண்ட கேசவமூர்த்தி, இந்த பாருமா, எந்த விஷயத்துக்காகவும் நான் யார் வீட்டுக்கும் போனதில்லை, அதை முதல்ல நீ புரிஞ்சுக்கோ. அவங்களா என்னுடைய வீட்டிற்கு கொண்டுட்டு வந்திருக்கேன். உன்னை கூட என் வீட்டுக்கு வர சொல்லி விசாரிச்சிருப்பேன். அட இல்லைன்னா தூக்கிட்டு வர சொல்லியாவது விசாரிச்சிருப்பேன்னு வச்சுக்கேன். ஆனா நீ ஒரு பொம்பளையா இருக்கிறதுனால நானே உன்னோட வீடு தேடி வர வேண்டியதா போச்சு. காரணம் என்று கேட்ட மகளை பார்த்து நிதானம் என்று சைகை செய்தாள் செங்கமலம். ஓ, காரணமா? ஒன்றும் இல்லம்மா. வழக்கமா நம்ம ஸ்கூல்ல வருஷம் வருஷம் ஆகஸ்ட் பதினஞ்சுக்கு நான் தான் கொடியேற்றுவேன். ஆனா இந்த வருஷம் நீங்க நம்ம சுந்தரமூர்த்தியை கொடியேற்ற கூப்பிட்டு என்ன அசிங்கப்படுத்திட்டு நினைக்கிறதா தகவல் வந்துச்சு. நான் அந்த ஊருக்கு பெரிய மனுஷன், நான் தான் கொடியேற்றுவேன்னு ஊர்ல ஒருத்தன் கூட சொல்லலை. இந்த சுந்தரமூர்த்தி கூடவா சொல்லலை என்றார் கேசவமூர்த்தி. ஓ, சொன்னாரே தியாகி, நீ போய் கேசவமூர்த்தியை கூப்பிடு, வருவான். சுதந்திரத்துக்காக பாடுபட்டது தான் நாங்க, கொடியேற்றி கொண்டாடுற உரிமையெல்லாம் எங்களுக்கு இல்லை, அதுக்காகத்தான் நாங்க உதவி பணம் வாங்குறோமே கை நீட்டி. அந்நியனை எதிர்த்து ஓட ஓட விரட்டிச்சு விரட்டி அடித்தேன். அப்போ துணிவு இருந்தது, வலிமை இருந்தது, அந்நியன் அவன்கிற உணர்வு இருந்தது. இப்போ நான் யாரை போய் விரட்டுவேன்? நமக்குள்ளேயே ஒருத்தரை ஒருத்தரா கேட்டுக்கிட்டு கடகடன்னு சிரிச்சாரு என்றாள் ஜெயந்தி. நெற்றி சுருங்கி குங்கும பொட்டில் இலையாய் விரிசல். இங்க பாருங்க டீச்சர், இந்த ஊர்ல நான் சொல்றதுதான் சட்டம். நீங்க புதுசு, கல்யாணம் வேற ஆகலை, எனக்குன்னு இந்த ஊர்ல ஒரு மரியாதை இருக்கு, அதை கெடுத்துடாதீங்க. அந்த சுந்தரமூர்த்திக்கு முக்கியத்துவத்தை கொடுத்தீங்கன்னா என்ன சல்லி காசுக்கு மதிக்க மாட்டானுங்க இந்த ஊருக்காரங்க. தேர்தல் வரப்போற இந்த நேரத்துல இதெல்லாம் தேவையில்லாத வேலை உங்களுக்கு. பதினஞ்சாம் தேதி காலையில நேரா ஸ்கூலுக்கு வந்துடுறேன், கொடியை மட்டும் ரெடி பண்ணுவீங்க என்ன என்றபடி எழுந்து முன்னே நடக்க தடியாட்கள் பின்தொடர்ந்தார்கள். பள்ளியில் பாடம் நடத்தவே முடியவில்லை ஜெயந்திக்கு. தலைமை ஆசிரியர் என்ற முறையில் எல்லாமே அவள் பொறுப்பு தானே. கேசவமூர்த்தியை ஜெயந்தி பகைத்து கொண்டாள் என்பது அந்த கிராமத்திற்கு பரவலாக தெரிய வந்தபோது அவளை விசித்திரமாகவும் அனுதாபத்துடனும் பார்க்க தொடங்கினார்கள் பலர். சிலர் பேசுவதையே நிறுத்தி கொண்டார்கள். சுந்தரமூர்த்தியை வீடு வந்து ஒரு நாள் சொல்லிவிட்டு போனார். இந்தா பாருமா, அவன் மேல எனக்கு பயம் இருக்குன்னு நினைச்சுக்காதே. எனக்கு வயசுதான் என்பதே தவிர மனசு இருபது தான்.
உனக்கு எதுவும் ஆயிடக்கூடாதே என்று ஆதங்கப்பட்டார் அவர். பெரியவரே, நான் பொண்ணு தான், இல்லைன்னு சொல்லலை. தில்லையாடி வள்ளியம்மை மண் இது. இந்த மண்ணு குந்தவை நாச்சியார் பிறந்த மண்ணு. வீரர்களை மட்டுமே, நாட்டுப்பற்று உள்ளவர்களை மட்டுமே பெற்று போட்ட தாய்கள் பிறந்த மண்ணு இது. இந்த மண்ணுக்குன்னு ஒரு தனி மகிமை இருக்கு, பெருமை இருக்கு. நம்ம பிள்ளைகளுக்கு முழுமையான சுதந்திரம் கிடைக்கணும். நாட்டுக்காக உழைச்ச தியாகிகளை அடையாளம் காட்டணும். மரம் வச்சவங்களும் பலனை அனுபவிக்கணும் இல்லையா? சுதந்திரமா சுவாசிக்கணும் இல்லையா? அதனால தான் இத்தனை வருஷமா உங்க மாதிரி தியாகிகளை கூப்பிட்டு கௌரவப்படுத்துறேன் என்றபடி காலில் விழுந்தாள் ஜெயந்தி. விழிகளில் அருவியாய் கண்ணீர். உணர்ச்சி மேலிட்டால் தொடர்ந்து அவளால் பேச முடியவில்லை. அவள் தலையை வருடி ஆறுதல் கூறிவிட்டு போனார் சுந்தரமூர்த்தி. போகும்போது எப்படியும் வருவேன் என்று சொல்லிவிட்டு போனார் சுந்தரமூர்த்தி. கேசவமூர்த்தி அந்த நேரத்தில் வந்து தகராறு செய்தால் என்ன செய்வது என்று நிறைய யோசித்தாள் ஜெயந்தி. காவல்துறையிடம் முன்கூட்டியே தெரிவித்து விடலாமா என்று நிறையவே யோசித்தாள் ஜெயந்தி. இதனால் நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி வருமோ? அவ்வப்போது குந்தவை நாச்சியார் வந்து ஆலோசனை சொன்னார். வள்ளியம்மை வந்து தைரியம் கொடுத்தாள். பாரதி வந்து பாட்டு பாடினான். சுதந்திர போராட்டத்தின் சுவடு தெரியாதவர்கள், சுயநலவாதிகள், சுரண்டும் பேர்வழிகள் கரை கொண்ட கரத்துடன் மணிக்கொடியை பறக்க விடுவதா? பாரதத்தாய் எப்படித்தான் பொறுத்து கொள்வாள்? ஆகஸ்ட் பதினைந்து. தூய வெள்ளை உடையில் சுந்தரமூர்த்தி நிற்க, அருகிலேயே ஜெயந்தியும் நிற்க, பிள்ளைகள் நீராரும் கடலுடுத்த பாடிக்கொண்டிருந்தார்கள். தமிழ்தாய் வாழ்த்து முடியவும் தடியாட்களுடன் கேசவமூர்த்தி அங்கு வரவும் சரியாகவே இருந்தது. டேய் பிடிங்கடா, அடிங்கடா அவளை என்று எங்கும் கூக்குரல்கள். பிள்ளைகள் சிதறி ஓட கும்பல் ஜெயந்தி மீது பாய்ந்தது. சுந்தரமூர்த்தி தலையில் விழுந்தது அடி. ஒரே கலவரம். தலையில் இருந்து ஒழுகும் ரத்தத்தை துடைத்து விட்டு கொண்டு கண்களை திறந்து பார்த்தாள் ஜெயந்தி. அசத்தலா நடந்து போய் சரசரவன கொடியை ஏற்றினார் கேசவமூர்த்தி. பட்டொலி வீசி பறந்தது மணிக்கொடி தலைகீழாய். அப்படியே கண்கள் சொருகிக் கொண்டது ஜெயந்திக்கு. குடிசை மறைவிலும் பள்ளிக்கூட மறைவிலும் மறைந்து கொண்டு மணிக்கொடி பறப்பதையே பார்த்து கொண்டு நின்றார்கள் அந்த அந்தைவனக்கோட்டை கிராம மக்கள். நன்றி. இந்த சிறுகதை பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுடைய மேலான கமெண்ட்ஸை பதிவிடுங்கள். நன்றி, வணக்கம்.